திருநாவுக்கரசர் நமச்சிவாய சிவாய நம சிவாய. இதில் ஒரு நுட்பம் பாருங்களேன். நமச்சிவாய சொன்னால் வினை தீரும், சிவாய நம சொன்னால் முக்தி கிடைக்கும். இதை சொன்னவர் அப்பர். நல்லா கவனிங்களேன். சந்திரன் சடையில் வைத்த சங்கரன் சாமவேதி அந்தரத்து அமரர் பெம்மான் ஆண்ணல்வெல் ஊர்தியாந்தன் மந்திரன் நமச்சிவாயவாக நீரணியப் பெற்றார். வெந்தரும் வினையும் நோயும் வெவ்வழல் விலகிற்றன்றே. நம்முடைய வினையும் நோயும் போகணும்னா நமச்சிவாய சொல்லி திருநீரை பூசுனர். வினை போயிடுத்து, மலம் போயிடுத்து, கிடைக்க வேண்டியது சிவ சிவமுக்தி அல்லவா? அது இன்னொரு பாட்டில் சொல்றார். கருவாய் கிடந்தும் கடலை நினையும் கருத்துடையேன், உருவாய் தெரிந்து ஒன்றன் நாமம் பயின்றேன், உனது அருளால் திருவாய் புலிய சிவாய நமவென்று நீரணிந்தேன். நம்ம ஒன்றுமே செய்யலை, விபூதி பூசினோம், சிவாய நமன்னோம், ஒரு வேலை செஞ்சிட்டோம், கூலி வரணும். என்ன தெரியுமா? சிவகதி தருவாய் சிவகதி. கவனிங்க, சிவகதிங்கிற பிறர்க்கரிய பயனை பஞ்சாக்கரம் சொல்லி திருநீர் பூசினா கிடைக்கும். நம்ம தினந்தோறும் செய்யலாமே. சிவாய நமன் சொல்லி திருநீர் பூசுங்க, உங்களுக்கு.